தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல, உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் விளக்கம். தவெகவின் கரூர் மாவட்ட தேர்தல் பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தவெக தலைவர் விஜயின் பரப்புரையில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்துள்ளனர். ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு பெண்கள், குழந்தைகள் என கூட்டம் கூட்டுவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து குழந்தைகளை அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்துவதை மும்பை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மேலும் இந்த மாதிரியான சட்ட விதிமுறைகளை மீறும் அரசியல் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்யும் அதிகாரத்தை மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கியுள்ளது எனவும் இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை மீறி பெண்கள் மற்றும் குழந்தைகளை அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தியுள்ள தவெகவின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும். தவெக தலைவர் vijay மற்றும் அக்கட்சியின் மீது சிறார் நீதி சட்டம், குழந்தை தொழிலாளர்கள் தடை சட்டம் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் இந்த மனு மீது பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் அந்த கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுப்ப முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த மனு தொடர்பாக இந்த வழக்கு முடியும் வரை எந்த அரசியல் கட்சிகளும் ரோடு ஷோ கூட்டங்கள் நடத்த அனுமதிக்கக்கூடாது என டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த மனு மீது பதிலளிக்க தமிழக அரசுக்கு காவல்துறை டிஜிபிக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.